ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சம்பவம் என்னன்னா, நம்மளோட தினசரி வாழ்க்கையில ரொம்பவே முக்கியமான ரூபாய் நோட்டுகளை எப்படி தயாரிக்கிறாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம நாட்டில் பணம் அச்சடிக்கிறதுக்கான அதிகாரம் எல்லாமே ஆர்பிஐக்கு மட்டும்தான் இருக்குது. ஆர்பிஐ தவிர வேற எந்த பேங்க்லையுமே இந்த பணத்தை எல்லாம் அச்சடிக்க முடியாதாம். இந்தியாவிலேயே மொத்தம் நான்கு இடங்கள்ல மட்டும்தான் ரூபாய் நோட்டுகளை அச்சடிக்கிறாங்களாம். மகாராஷ்டிரால இருக்கிற நாசிக், கர்நாடகால இருக்கிற மைசூர், மத்திய பிரதேசத்துல இருக்கிற தேவாஸ், அப்புறம் மேற்கு வங்கத்துல இருக்கிற சால்போனி. இந்த நான்கு இடத்துல மட்டும்தான் ரூபாய் நோட்டுகளை அச்சடிக்கிறாங்களாம். ரூபாய் நோட்டுகளை அச்சடிக்கிற இந்த வங்கிகள்லையுமே பாதுகாப்பு ரொம்பவே அதிகமா இருக்குமா. ரூபாய் நோட்டுகளை அச்சடிக்க முதல்ல நோட்டுக்கு தேவையான பேப்பரை ரெடி பண்றாங்க. இந்த பேப்பர் செய்யறதுக்கு ஹை குவாலிட்டி காட்டன் அப்புறமா லெனின் ஃபைபர் தான் பயன்படுத்துறாங்க. எழுபது சதவீதம் காட்டனையும் முப்பது சதவீதம் லெனின் ஃபைபரையும் குறிப்பிட்ட நேரத்துக்கு தண்ணியில ஊற வைக்கிறாங்க. அப்புறமா பிரஸ்ஸின் உதவியால இந்த கலவைக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாம பேப்பரா வெளியே வருது. அப்புறம் இந்த காட்டன் பேப்பர் பேப்பர் கட்டிங் மிஷினுக்கு அனுப்பப்பட்டு அச்சடிக்க தேவையான சைஸ்ல பேப்பர் பண்டலாக மாற்றப்படுதான். ஆனா இந்த பேப்பரை நம்ம நாட்டுல உற்பத்தி பண்றது இல்ல. இது ஜெர்மனி மற்றும் ஜப்பான் நாடுகள்ல இருந்து இறக்குமதி பண்ணி தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். அச்சடிக்கிற ப்ராசஸ்ல முதல்ல இருக்கிறது செக்யூரிட்டி த்ரெட் தான். இந்த செக்யூரிட்டி த்ரெட்னா ரூபாய் நோட்ல இருக்கிற இந்த பளபளப்பான ஸ்ட்ரிப்பு. இது ஐம்பது ரூபாய் வர சில்வர் கலர்லையும் நூறு, இருநூறு அப்புறம் ஐநூறு ரூபாய் நோட்டுகள்ல பச்சை நிறத்துலையும் இருக்கும். இதுல ஆர்பிஐ மற்றும் பாரத்னு வார்த்தைகள் பொறிக்கப்பட்டிருக்கும். நார்மலா பாக்குறதுக்கு இடைவெளி விட்டு இருக்க மாதிரி இருந்தாலும் வெளிச்சத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது இது பேப்பருக்குள்ள ஒரு முழு நோட்டோட நீளத்துக்கு இருக்கதும் தெரியும். செக்யூரிட்டி த்ரெட்டை கொடுத்ததுக்கு அப்புறமா நோட்ல மறைமுகமாயிருக்கிற காந்தி தாத்தா வாட்டர் மார்க்கை பிரிண்ட் பண்றாங்க. இந்த வாட்டர் மார்க்கை பிரிண்ட் பண்ணதுக்கு அப்புறமா பிரிண்ட் சரியான இடத்துல சரியா பிரிண்ட் ஆயிருக்கான்னு செக் பண்றாங்க. அப்புறமா ரூபாய் நோட்டுகளை கலர் பிரிண்ட்டுக்காக ரெடி பண்றாங்க. நோட்டுகளை அச்சடிக்கிறதுல இதுதான் ரொம்பவே முக்கியமான பகுதி. நோட்ல கலர் கொஞ்சம் மாறி போனாலும் இவ்வளோ நேரம் பண்ண வேலையும் பணமும் வீணா போயிடும். இதனால ரொம்ப கவனமா சரியான அளவுல கலரை யூஸ் பண்றாங்க. இந்த நோட்டுகளை பிரிண்ட் பண்ண பயன்படுத்துற கலர் இங்குமே உள்நாட்டு தயாரிப்பு கிடையாது. இந்த இங்கை சுவிட்சர்லாந்துல இருந்து இறக்குமதி பண்ணி தான் பயன்படுத்துறாங்க. கலர் பிரிண்டிங் முடிஞ்சதும் பிரிண்டிங் வேலைகள் எல்லாமே முடியுது. ஆனாலும் நோட் ரெடியாக இன்னமும் வேலைகள் இருக்கு. பிரிண்டிங் வேலைகள் முடிஞ்சதுமே செக்கிங் தொடங்குறோம். எல்லா நோட்டுகளுமே சரியா பிரிண்ட் ஆயிருக்கான்னு தெளிவா செக் பண்றாங்க. இந்த மொத்த ப்ராசஸையும் குவாலிட்டி இன்ஸ்பெக்டரும் கிராஃபிக் டிசைனரும் சேர்ந்து தான் பண்ணுவாங்க. நோட்ல இருக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன டீட்டெயில்ஸும் சரியான இடத்துல இருக்கான்னு தெளிவா செக் பண்றாங்க. இவங்க செக் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா சிறப்பு அதிகாரிகள் சிலர் மறுபடியும் ரீசெக் பண்றாங்க. இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இருநூறு அப்புறம் ஐநூறு ரூபா நோட்டுகள்ல எம்ரால்டு கிரீன் கலர்ல இருநூறு மற்றும் ஐநூறுன்னு எண்களை எல்லாம் பிரிண்ட் பண்றாங்க. இந்த கலர் ரிங் இதுக்காகவே பிரத்யேகமா தயாரிக்கப்படுறதுனால இது டூப்ளிகேட் பண்றது கஷ்டம்னு சொல்றாங்க. இதனாலேயே கள்ள நோட்டு அடிக்கிறது தடுக்கப்படும்னு சொல்றாங்க. அப்படியே கள்ள நோட்டுகளை அடிச்சாலுமே அதை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா ஒரிஜினல் இருநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் நோட்டுகள்ல இருக்கிற இந்த எம்ரால்டு பிரிண்ட் கள்ள நோட்டுகளை விட ஷைனிங்கா இருக்குமா. இதை பிரிண்ட் பண்ணதுக்கு அப்புறமா அதோட குவாலிட்டி அண்ட் பிளேஸ்மெண்ட் சரியா இருக்குதான்னு கவனமா செக் பண்றாங்க. இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுமே நோட்ல சீரியல் நம்பரை பிரிண்ட் பண்றாங்க. ஒவ்வொரு ரூபாய் நோட்டையுமே மற்ற ரூபாய் நோட்டுகளிலிருந்து வித்தியாசப்படுத்துறதுக்காக ஒவ்வொரு நோட்டுக்குமே தனித்தனியா சீரியல் நம்பரை கொடுக்கப்படுது. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இதை தவிர ரூபாய் நோட்டுகளில் பயன்படுத்துகிற ஃபைபர்ல இருந்து இங்கு வரைக்கும் பெரும்பாலும் யூபி லைட்டோட ரியாக்ட் ஆகிற மெட்டீரியல் தான் பயன்படுத்துறாங்க. இதனாலேயே ஒரு ஒரிஜினல் ரூபாய் நோட்டை யூபி லைட்ல பார்க்கும்போது மொத்த நோட்டுகளையுமே யூபி லைட்டோட ரியாக்ட் பண்ற அம்சங்கள் நிறையவே இருக்கும். இந்த ரியாக்ஷனை தான் ஒரு கள்ள நோட்டில் எடுத்துட்டு வர்றது ரொம்பவே கஷ்டம். அச்சிட்ட ரூபாய் நோட்டுகள் எல்லாம் யூபி லைட் செக்கிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா கட்டிங்க்கு அனுப்புறாங்க. ரூபாய் நோட்டுகளை அச்சடிக்கிற வேலையில கட்டிங் கூட ரொம்பவே முக்கியமான வேலை தான். ஏன்னா கட்டிங்ல வர ஒரு சின்ன சின்ன பிரச்சனை கூட மொத்த பிரிண்டிங் ப்ராசஸையுமே கெடுத்து விட்டுருமா. கட்டிங் முடிச்ச நோட்டுகளை நூறு எண்ணிக்கையில கட்டுகளாக கட்டப்பட்டு அதுல எல்லாம் சீல் பண்றாங்க. சீல் பண்ணப்பட்ட பத்து கட்டுகள்ல ஒன்னா பேக் பண்ணப்பட்டு அது ஆர்பிஐக்கு அனுப்புறாங்க. இந்த பணம் எல்லாம் இங்கிருந்து வங்கிக்கு அனுப்பப்பட்டு நம்ம கைகளுக்கெல்லாம் கிடைக்குது. பிரிண்டிங்கை தவிர்த்து நம்ம கண்களுக்கு தெரியாத பல செக்யூரிட்டி டீட்டெயில்ஸை ரூபாய் நோட்டுகள்ல இணைக்கிறாங்க. அதுல சில டீட்டெயில்ஸை மேக்னிஃபையிங் கிளாஸஸ் மூலமாக மட்டும்தான் பார்க்க முடியும். இன்னும் சில டீட்டெயில்ஸ் எல்லாமே மைக்ரோஃபோன் உதவியால மட்டும்தான் பார்க்க முடியும்னு சொல்றாங்க. இது எல்லாமே கள்ள நோட்டுகள் அடிக்கிறத இன்னும் கஷ்டமாக்குறதுக்கு தான் பண்றாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.